திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா, மே மாத பலன்களை பற்றி தான் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதம் மே ஒன்றாம் தேதி குரு பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு பெயர்ச்சி ஆகியிருக்கிறார். மிகப்பெரிய யோக காலங்கள் என்னென்ன, யாருக்கு, எந்த லக்னத்துக்கு, என்ன ராசிக்கு, அதற்குண்டான வழிபாடுகள் என்ன, பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறது கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்கேன். அதையும் நீங்கள் போய் பாருங்கள். இந்த மாதம் மே மாதம் அப்படிங்கிறதுனாலையும் இந்த மாதம் நடராஜர் அபிஷேகம் இருக்குது, அதையும் நீங்கள் பார்த்து கண்டுகளியுங்கள். அதே போல் ராகு செவ்வாய் அப்படிங்கிற சேர்க்கை அப்படிங்கிறது இந்த மாதம் முழுவதும் இந்த சேர்க்கை கூட்டணி இருக்குது. பொதுவாக உங்கள் ஜாதகத்தில் ராகு செவ்வாய் சேர்க்கை இருக்கான்னு பாருங்கள், ரொம்ப கவனமாக இருங்க. என்ன ராகு செவ்வாய் சேர்க்கை அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா தேவையில்லாத வம்பு வழக்குகள், பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் குடும்பத்திலேயாக இருந்தாலும் இழுத்து விட்டுரும். இது ஆண் ஜாதகத்தில் இருந்தாலும் சரி, பெண் ஜாதகத்தில் இருந்தாலும் சரி, கணவன் மனைவிக்குள்ள கடுமையான கருத்து வேறுபாடுகளை கொடுக்கும். அதே போல பாருங்க, ஏதாவது ஒரு வம்பு, ராகு அப்படிங்கிறது இந்த இல்லீகல் தொடர்பான விஷயத்துல சிக்கிறது. அப்போ இது எல்லாமே தேவையில்லாத இல்லீகல் தொடர்புகள், திருட்டுத்தனம், இது எல்லாத்தையுமே வந்து இந்த செவ்வாய் காட்டி கொடுத்துருவார். ஸோ அதனால இதுல எல்லாமே கொஞ்சம் கவனமா இருங்க. பொதுவாக ஜாதகத்திலே ராகு செவ்வாய் சேர்க்கை இருக்கு அப்படின்னாலே பெண் ஜாதகமாக இருந்தாலும் என்ன செய்வாங்கன்னா, எனக்கு இது திருமண வாழ்க்கையே பிடிக்கல அப்படின்னு சொல்லி தாலி கழட்டி வீசிடுவாங்க. ஆண் ஜாதகமா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கை கலப்பு, சண்டை, பிரச்சனை, அடிக்கிறது, மனைவியை கொடுமைப்படுத்துறது, ஒரு வளர்ச்சி இல்லாம இருக்கிறது, திருமணத்துக்கு பின்பு ரெண்டு பேர்த்துக்குமே கணவன் மனைவி ரெண்டு பேர்த்துக்குமே வளர்ச்சி குறைவு அப்படிங்கிற ஒரு சேர்க்கை எல்லாமே இந்த மாதிரி ஒரு நடைமுறையில நடந்துட்டு இருக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த செவ்வாய் ராகு சேர்க்கை. அதனால யார் ஜாதகத்துல செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கோ அவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன் அப்படி சொல்றேன்னு பார்த்துட்டீங்கன்னா, இந்த காலகட்டங்களில் எல்லா கிரகங்களும் ராகு கேதுக்குள்ள அடக்கமாயிட்டாங்க. ஒரே ஒரு கிரகம் மட்டும்தான் சனி பகவான் வெளியே நிற்கிறார். அவரும் சதயத்துல ராகு சாரத்துல நிற்கிறார். ஸோ இதுவும் உங்களுக்கு முழுக்க முழுக்க நூறு சதவீதம் கால சர்ப்ப தோஷம் உள்ள ஒரு அமைப்பு. இந்த மாதத்தில் பிறக்கக்கூடிய எல்லாருக்குமே இந்த அமைப்புல தான் இருக்கும். அதனால அது மட்டும் இல்லாம செவ்வாய் ராகு சேர்க்கையாகவும் இருக்கிறதுனாலையும் கொஞ்சம் வம்பு வழக்குகள் இயற்கையாகவே உங்க குடும்பத்துல நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்திக்கோங்க, பிடிவாத குணத்தையும் கட்டுப்படுத்திக்கோங்க அப்படின்னு ஒரு அமைப்பு உண்டு. ஆஹ் உலகளவில் பார்த்துட்டாலும் நம்ம இந்த உலகியல் ஜோதிட முறையில் நம்ம பார்த்துட்டாலும் கூட போர்க்குணம், அதே போல் பார்த்துட்டிங்கன்னா தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள், நம்ம நாட்டுக்கும் எதிரி நாட்டுக்கும் பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு அமைப்பு. எங்கே பார்த்தாலும் செவ்வாய்னா உங்களுக்கு வந்து நெருப்புன்னு சொல்கிறோம், தீ பிடிக்கிறது, இது போல் ஏதாவது ஒரு விஷயங்கள், அடிதடி, வம்பு வழக்கு, சண்டை சச்சரவு, ஆக்சிடென்ட் ஆகுறது, போகிற விபத்துகள் எல்லாமே செவ்வாய் ராகு தான். ஸோ இந்த செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கிறவங்களும் பாருங்க, இந்த காலகட்டங்களில் பயணத்தை தவிர்த்துக்கோங்க. அப்போ ராகுனா இருள் கிரகம்னு சொல்கிறோம். அப்போ கடைசிக்கு இரவு நேரத்திலேயாவது பயணத்தை தவிர்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது ஒரு சின்ன அட்வைஸாக நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ நாம ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்களை பார்க்கலாம். இப்போ இப்படி இருக்கக்கூடிய ஒரு ஜாதகர்கள் என்ன பண்ணலாம்? இயற்கையாக உங்க செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கு அப்படின்னா இந்த மாதம் மட்டும் ஒரு சின்ன பரிகாரமாக நீங்கள் எடுத்துக்கோங்க. அசைவத்தை நிறுத்திக்கோங்க. இந்த ஒரு மாதங்கள் மட்டும் செவ்வாய் வந்து உங்களுக்கு அடுத்த மாதம் உங்களுக்கு மேஷத்துக்கு போயிடுவார். அப்போ இந்த மாதம் வரைக்கும் தான் ராகுவோட சேர்க்கையில நிற்கிது. அப்போ இந்த மாதம் மட்டும் கொஞ்சம் அசைவத்தை தவிர்த்து கொள்வது ஒரு சிறப்பான விஷயமா இருக்கும். கோவத்தை குறைத்து கொள்ளுங்கள். மேக்சிமம் முருகன் வழிபாடு பண்ணுங்க. அதே போல பாருங்க, ராகுவை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரே தெய்வம் யாருன்னா காளி, துர்க்கை, இந்த மாதிரி தெய்வங்கள் தான். அப்ப இவங்களையும் கொஞ்சம் இந்த மாதங்கள் அவங்களையும் கொஞ்சம் வழிபாடு பண்ணுங்க. அதே போல செவ்வாய் ராகு சேர்க்கை முருகனை கெட்டியா பிடிச்சிக்கோங்க. முருகனுடைய மூல மந்திரத்தையும் சொல்லுங்க. மேக்சிமம் நூறு சதவீதம் அசைவத்தை எடுத்துக்கொள்ள வேண்டாம் இந்த மாதம் முழுவதும் இந்த சேர்க்கை உள்ள ஜாதகர்கள் அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இப்போ நாம ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதை நம்ம முழுமையா பார்க்கலாம். மகர ராசிக்குண்டான மே மாத பலன்களை பற்றி பார்க்கலாம். மகர ராசிக்கு மே ஒன்னாம் தேதியிலிருந்து மிகப்பெரிய யோக காலங்கள் காத்து கொண்டிருக்கின்றது. குரு உங்க ராசியை பார்க்கிறார். முயற்சி ஸ்தானாதிபதி, வெளிநாட்டை சொல்லக்கூடிய ஒரு கிரகம், வெளியூரை சொல்லக்கூடிய ஒரு கிரகம். இது எல்லாமே இந்த வருடம் முழுவதும் நடக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. அடுத்து பாருங்க, உங்களுடைய ராசி அதிபதி சனி பகவான் இரண்டில் இருக்கிறார். அதுவும் பாருங்க, இந்த வருஷத்தோட கரெக்டாக குரு முடியிறப்ப சனி பகவானோட ஏழரை சனியும் முடிய போகுது. அப்போ இது எல்லாமே டோட்டலாக உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த வருடம் இருக்கும். நாலு மற்றும் பதினொன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு மூன்றாம் வீட்டில் இருக்கின்றார். நாலாம் அதிபதி மூணுல இருக்கும்பொழுது கொஞ்சம் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. அம்மா உடைய உடல் நிலையில கொஞ்சம் கவனமா இருங்க. ஏதாவது அம்மா கூட சண்டை சச்சரவு வரலாம், வண்டி வாகனத்துல ஏதாவது பிரச்சனைகள் வரலாம், வீடு சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. பதினொன்றாம் அதிபதி மூன்றாம் வீட்டுல ராகு கூட சேர்ந்தா கூட பிறந்தவங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு கருத்து வேறுபாடுகள், வம்பு வழக்குகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. அடுத்து உங்க ராசிக்கு அஞ்சு மற்றும் பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் பாருங்க, உங்களுடைய ராசிக்கு நாலுல இருக்கார். அஞ்சு கூடையவர் நாலுல இருக்கிறதும், அடுத்தது பாருங்க ஆஹ் பத்தொன்பதாம் தேதிக்கு மேல அஞ்சு கூடையவர் ஐந்தாம் வீட்டுக்கே போறாரு. அப்ப வீடு, மனை, சொத்து, சுகங்கள், குல தெய்வத்தினுடைய அனுகிரகம், குடும்ப ஒற்றுமை, நினைத்த காரியத்தை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, லக்ஸரியான வாழ்க்கை, சந்தோஷம், மகிழ்ச்சி, இதெல்லாமே இருக்க போகுது இந்த மாதம். தொழில் லாபம், புதிய முயற்சிகள், தொழில் ரீதியாக புதிய நபர்களுடைய தொடர்புகள், இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். பத்தாம் அதிபதி சுக்கிரன் அஞ்சாம் வீட்டுல உச்சமாகிறது தொழில் ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். இந்த மா சுக்கிரன் அங்க இருக்கிற வரைக்கும் தொழில மிகப்பெரிய மாற்றம். கூட குரு இருக்கார். அப்போ வெளிநாடு, வெளியூர், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்ற அளவுக்கும் கூட இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு.
அடுத்து பாருங்க, உங்களுடைய ராசிக்கு ஆறு மற்றும் ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் நீசமாகிறார். ஆறாம் அதிபதி நீசமானால் கடன் இருக்காது, நோய் இருக்காது, எதிரிகள் தொல்லைகள் இருக்காது. அதே போல் அவர் உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியாக இருக்கிறதுனால தந்தையினுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அப்போ பத்தாம் தேதிக்கு மேலே இந்த புதன் பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலாம் வீட்டுக்கு வருவார். அப்போ ஆறு கூடிய நாலாம் வீட்டுக்கு வருதுன்னா யாராவது பிளான் பண்ணியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீடு வாங்கணும், கடன் வாங்கி வீடு வாங்கலான் இருக்கோம், பேங்க் லோன் வேணும்னு நினைக்கிறவங்க, வண்டி வாகனத்துக்கு லோன் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அது ப்ராசஸ் ஆகாமல் இருக்குதுன்னு நினைச்சிங்கன்னா இந்த ஆறு நாலு தொடர்பு ஏற்படக்கூடிய காலகட்டங்களில் மூவ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பாருங்க, இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதனும் இந்த பத்தொன்பதாம் தேதிக்கு மேலே உங்களுடைய ராசிக்கு அஞ்சுக்கு வர்றதுனால அஞ்சு ஒம்பது தொடர்பு ஏற்பட்டால் பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக வரும். யாராவது பூர்வீகத்தில் இருக்கிறீங்க, பூர்வீகத்தில் இருந்து ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்க, அல்லது பூர்வீக அப்பா சொத்து தாத்தா சொத்து மூலமாக உங்களுக்கு லாபம் வரணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அதில் மூவ் பண்ணுங்க, நல்லா இருக்கும். அதே போல் குரு, நல்ல குரு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள், தெய்வ சிந்தனைகள், தெய்வ கடாட்சங்கள், எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் இந்த மாதம் அது உங்களுக்கு எந்த ஒரு கெட்ட பெயரும் ஏற்படுத்தி கொடுக்காது. அந்த பிரச்சனையிலிருந்து தப்பித்து வருவதற்குண்டான வழிகளையும் இந்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுத்துருவார், புதன் மூலமாகவும் சுக்கிரன் மூலமாகவும். அடுத்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் பாருங்க நாலாம் வீட்டில் இருக்கார். அடுத்து அஞ்சாம் வீட்டுக்கு போறார். அப்போ பதினாலாம் தேதிக்கு மேல சூரியன் எட்டாம் அதிபதியாக அஞ்சில் இருந்தாலும் யோகம்தான். ஏன்னா மறைந்த கிரகம் கேந்திரத்தில் இருப்பதை விட திரிகோணத்தில் இருக்கிறது மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுத்துவிடும். அப்ப எட்டுக்குடைய ஒரு ஐந்தாம் வீட்டில் இருந்தால் குழந்தைகளுக்கு உண்டான ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள், குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு தேவைகளை பூர்த்தி செய்வது, இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். எட்டாம் இடம் அப்படிங்கிறது மறைமுக பணம் அப்படின்னு சொல்றோம். அப்போ தாத்தா சொத்துக்கள் ஏதாவது இருக்குது, அப்பா சொத்துக்கள் ஏதாவது மறைஞ்சு நின்றுட்டு வராமல் இருக்குது அப்படின்னா இந்த மாதம் மூவ் பண்ணீங்கன்னா இந்த மகர ராசி சக்சஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா சிவராஜ யோகம் அங்கே வேலை செய்ய போகுது. அப்போ சிவராஜ யோகம் உங்களுக்கு எதுவாக வேலை செய்யுதுன்னா பூர்வீக சொத்து சார்ந்த விஷயத்துல உங்களுக்கு சக்சஸ் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளை கொடுக்க போகுது. அப்போ இது இந்த யோகத்தை நீங்கள் பயன்படுத்தி இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான பண வரவையும் தன வரவையும் குடும்ப ஒற்றுமையும் நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. குரு வந்ததுக்கு அப்புறமே உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். தொட்டதெல்லாம் துலங்கும். என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் கண்டிப்பாக நடப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவடிகளே சரணம்.